திருப்பூரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பான்பராக் புகையிலை பொருட்களை விற்பனை செய்து வந்த பேக்கரிக்கு காவல்துறை உதவியுடன் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். தமிழக அரசு புகையிலை இல்லா தமிழகமாக உருவாக்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பான்பராக் குட்கா பொருட்களை விற்பனை செய்து வரும் கடைகள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் மீது காவல்துறை மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள பேக்கரி ஒன்றில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக காவல்துறைக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி லலிதாம்பிகை தலைமையில் பேக்கரியை ஆய்வு செய்தனர். அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டிருந்த புகையிலை பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து காவல்துறை உதவியுடன் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்ததோடு புகையிலை பொருட்களை விற்பனை செய்து வந்த பேக்கரிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தும் கடையை பூட்டி சீல் வைத்தும் சென்றனர். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்வது தெரியவந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர்கள் மற்றும் தெற்கு காவல் நிலைய காவலர்கள் உடனிருந்தனர்.